About சினிமாவில் இந்த இப்படி நம்ம விஷயம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா தளபதி ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நேற்று கோட் படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து ரிலீஸ் ஆச்சு. பாடலுக்கு வந்து ஒரு மிக்ஸ்டான ரிவ்யூஸ் தான் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்சேஷனான ஒரு நியூஸ் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. என்ன அந்த நியூஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து நம்ம விஜய் சார் படத்தில் விஜயகாந்த் சார் வந்து வரப்போகிறார் அப்படிங்கிற ஒரு செமையான ஒரு நியூஸ் தான். ஸோ இது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், நடக்க போகுது. ஸோ அதுக்கான ஒரு பெர்மிஷனும் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயிலாக அஃபீஷியலாக வந்து விஜயகாந்த் சாரோட ஒய்ஃபான பிரேமலதா மேம் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து போட்டு உடச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி ஒரு நியூஸ் ஆல்ரெடி வந்திருந்தது. ஸோ விஜயகாந்த் சார் வந்து ஏஐ மூலமாக, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா படத்தில் வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து வெங்கட் பிரபுக்கு கோட் படத்தில் வந்து இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சது. அதுக்கப்புறமா வந்து சரி இதுக்கான ஒரு பெர்மிஷன் வந்து நம்ம வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா பிரேமலதா மேம் வந்து மீட் பண்ணுறதுக்காக ஒரு 6-7 தடவை வந்து போயிருக்கார் போல். ஸோ ஆல்ரெடி வந்து அவங்க பையனான சண்முக பாண்டியனை வந்து நிறைய டைம் வந்து மீட் பண்ணி வந்து பேசியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து நாங்கள் இந்த மாதிரி ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அம்மா கிட்டே பேசணும், பெர்மிஷன் வாங்கணும், அதுக்காக தான் வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க போல். ஸோ அதுக்கப்புறமா வந்து பிரேமலதா அவங்களே வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி நான் ஷூட்டிங்கில் இருந்தேன், அதனால் என்னால் பார்த்து பேச முடியல. அதுக்கப்புறமா வந்து நான் வந்ததுக்கப்புறம் வெங்கட் பிரபு வந்து வந்தார். ஆமாம், அது உண்மை தான். ஸோ என்கிட்ட வந்து பெர்மிஷன் வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி விஜயகாந்த் சார் வந்து விஜய் சார் படத்தில் வந்து வர மாதிரி நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அது வந்து நான் அதே மாதிரி விஜய் சாரும் வந்து என்னை மீட் பண்ணி பேசணும்னு சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இப்போ எலெக்ஷனில் நான் பிஸியாக இருக்கிறனால வந்து ஸோ எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் விஜய் தம்பி வந்து நேரில் பேசட்டும், ஸோ அதுக்கப்புறம் ஒரு நல்ல முடிவாக நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். பட் எஸ், விஜய் நான் எப்படி யோசிக்கிறேன் அப்படின்னா வந்து விஜயகாந்த் சார் இப்போ இருந்திருந்தார் அப்படின்னா வந்து அவர் எப்படி யோசிப்பாரோ அந்த மாதிரி தான் நான் யோசித்த டிசிஷன் எடுத்திருக்கேன். விஜயகாந்த் சார் இப்போ வந்து அவர் அந்த இடத்துல இருந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக சரி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பார். அந்த மாதிரி தான் நான் இப்போ வந்து யோசித்து நான் வந்து அவங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்க போகிறேன். பட் இருந்தாலும் அவங்களுக்கு நேரில் மீட் பண்ணி இன்னும் பேசிட்டு தான் நான் சொல்லணும், பட் இன்னும் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் அவங்க சொல்கிறத பார்க்கும்போது ஓகே தான் அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நம்மளுக்கே வந்து தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போது படத்தில் ஏஐ மூலமாக எப்படி காட்ட போகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இதை ட்ரை பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து விஜய் சாரோட இனிஷியல் க்ரோத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்த் சார் மிக முக்கியமான ஒரு காரணம். ஏன்னா விஜய் சாரோட அப்பா வந்து 17 படங்களுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்த் சார் வச்சு படம் எடுத்திருக்காரு. அதில் வந்து விஜய் சாரோட இனிஷியல் ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி ஆகட்டும், இந்த மாதிரி பல படங்களில் வந்து ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட்டாக இன்ட்ரடியூஸ் ஆனதுலேருந்து நிறைய செந்தூரபாண்டி இந்த மாதிரி பெரிய பெரிய படங்கள்லையும் வந்து கூட நடித்து அந்த இனிஷியல் க்ரோத்துக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்த ஒரு ஆக்டர் கூடன்னு சொல்லலாம். ஸோ அவருக்கு வந்து ஒரு ட்ரிபியூட் கொடுக்குற மாதிரி தான் வந்து இந்த ஒரு கேரக்டர் இருக்க போகுது. ஸோ அவருக்கு வந்து நம்ம கடைசியாக வந்து ரொம்ப எமோஷ்னலான ஒரு மூமெண்ட்டாக தான் இருக்க போகுது அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. பட் இது மட்டும் நடந்தது அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதில் நடக்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் தான் வந்து இப்போ எங்கள் எல்லா இடத்துலையும் பார்க்க முடியுது. பட் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் விஜய் சார் வந்து மீட் பண்ணி பேசுனதுக்கப்புறம் தான் அந்த ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அதுக்கப்புறம் அவங்க ஒர்க் பண்ணி செப்டம்பரில் படம் வந்து ரிலீஸ் ஆகும்போது நம்ம அதை விட்னஸ் பண்ணலாம். ஸோ எவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்குது இதை கேட்கும்போது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.